ஹாய் மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பேருக்கு டோட்டல் வாட்ச் அவர் எவ்வளோ இருக்குது, டோட்டல் வாட்ச் அவர் எவ்வளோ இருக்குது, தனித்தனி வீடியோவுக்கு வாட்ச் அவர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நான் தனித்தனி வீடியோவுக்குள்ள வாட்ச் அவர் எவ்வளோ இருக்குன்னு சொல்லி எப்படி பார்க்குறதுன்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க தனியாக போய் பாருங்கள். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒ ஒரு வருஷத்துக்கான வீடியோவில் வாட்ச் அவர் எவ்வளோ இருக்குது, நம்ம சேனலில் ஒரு வருஷத்துக்கான வாட்ச் அவர் நமக்கு எவ்வளோ இருக்குது, ஆறு மாதத்துக்கான வாட்ச் அவர் எவ்வளோ இருக்குங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் ஷார்ட்டாக சொல்கிறேன் பாருங்கள். இப்போ Chromeக்குள்ளே போயிட்டு அதை studio YouTube dot com போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. எப்பயும் போல் தான் லாகின் பண்ணிட்டு இது studio போயிட்டு அங்கே வரும். Chromeக்குள்ளே உங்களோட டேஷ்போர்டுக்கு வரும். இதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்படி தான் உங்களோட டேஷ்போர்டு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் இதில் பார்த்தீங்கன்னா இந்த சைடில் சைடில் இருக்க பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இதில் கண்டென்ட்டு, லோகோ, அது கட்ட கண்டென்ட் இருக்கும். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அனலிட்டிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை தொடுங்க. அந்த ஆப்ஷனை தொட்டு இந்த ஓவர் வியூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓவர் வியூவை தொடுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட இருபத்தெட்டு நாளைக்கு உள்ளது மட்டும் இந்த இடத்துல காமிக்கும். இருபத்தி எட்டு நாளைக்கு உள்ளது இந்த இடத்துல காமிக்கும். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவுக்கும் எப்படி பார்க்குறதுன்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதை மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுக்கும் எவ்வளோ வாட்ச் அவர் வந்திருக்குங்கிறதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒவ்வொரு வீடியோவுக்கும் பார்க்கறது கீழே பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ஒரு கண்டென்ட்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், பார்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது ஏதாவது ஒரு ரேண்டமாக நீங்கள் எந்த வீடியோ வேணாலும் எடுத்து பார்த்துக்கலாம். எடுத்து பார்த்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இதில் ஒரு வீடியோ போய் எனக்கு ஒரு வீடியோ ஒரு தொள்ளாயிரம் போயிடுச்சு. நம்ம சேனல் சின்னதுங்கிறதுனால நமக்கு சின்ன கொஞ்சமாக தான் வியூஸ் போகும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இதை எடுத்துகிட்டு இந்த வீடியோ ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கீழே அதே மாதிரி அனலிட்டிக்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே போய்க்கோங்க. அதுக்குள்ளே போயிட்டு இந்த ஓவர் வியூ தொட்டிங்கன்னா இந்த வீடியோவுக்கான பர்டிகுலர் எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு, எவ்வளோ வாட்ச் அவர் வந்திருக்கு, அது மூலிமா எவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்திருக்குங்கிறது தெரியும். இந்த பாருங்கள், இதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பதினாறு மணி நேரம் ஒரு ஒருத்த வீடியோவில் வந்திருக்கு, பன்னெண்டு சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. இவ்வளோ தான் இதில் டோட்டலாக ப இருபத்தெட்டு நாளைக்கு உள்ளது காமிக்குது. இப்போ நான் இது அப்படியே நான் வந்து ஒயிட் ஸ்டுடியோவில் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறதும் இதை ஆர்டராக அப்படியே பின்னாடியால் சொல்கிறேன், நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒயிட் studio ஓப்பன் பண்ணிக்கிட்டோம்னா இப்படி தான் காமிக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஒயிட் studio பற்றி எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் சொல்கிறேன். நமக்கு டவர் கொஞ்சம் கம்மி தான், இருட்டில் பாருங்கள் ஜீரோ கேபிஎஸ் தான் காமிக்குது. என்ன தான் நெட்ஒர்க் கொடுக்குறாங்கங்கிறது தெரியல. ஃபைவ் ஜி காமிக்குது, ஜீரோ அதுவும் காமிக்குது. ஃபைவ் ஜி வந்தாலும் இப்படி தான் காமிக்குது, ஃபோர் ஜி வந்தாலும் இப்படி தான் காமிக்குது. அது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், வந்துடும். அது வரைக்கும் நான் வீடியோ நான் வர்ற வரைக்கும் வீடியோ நான் பாஸ் பண்ணி போடுறேன்.
இப்படி ஒய்டி ஸ்டுடியோக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா, yt studio open பண்ணிங்கன்னா இப்படி தான் காமிக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் வியூஸு, இங்கே வாட்ச் அவர் இருக்குது பார்த்தீங்களா, வாட்ச் டைம் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து எண்பத்தி அதாவது எம் நூற்றி எண்பத்தி ஏழுங்கிறது காமிக்கிறது. இது ஒரு வாட்ச் அவர் தான். அது ஷார்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து காமிக்கும். இது இருபத்தெட்டு நாளைக்கு காமிக்கும். இதில் ஒரு டோட்டல் வாட்ச் அவர் எவ்வளோங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த அதை தொட்டுக்கோங்க. அதை தொட்டுட்டு என்ன பண்ணீங்க, இதில் வந்து இந்த இருக்கு பாருங்கள். இதோட தான் இதோட டோட்டல் வாட்ச் அவர். இதோட டோட்டல் வாட்ச் அவர் பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பத்தி ஏழு காமிக்குது. இதுதான் நூ இரு நூற்றி அதை மறுபடியும் ஒரு இன்னொரு இன்னொரு டைம் அதை இந்த இந்த பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, நூற்றி எண்பத்தேழு, அதாவது வாட்ச் டைம் hours ன்னு இருக்கு பாருங்கள். இதை ஒரு வாட்டி டச் பண்ணிங்க அப்படின்னா இப்படி அடுத்த பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஏழு நாளைக்குள்ள வாட்ச் அவர் வச்சுக்கலாம், இருபத்தெட்டு நாளைக்குள்ள வாட்ச் அவர் வச்சுக்கலாம், தொண்ணூறு நாளைக்கு, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளைக்கு நம்ம வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து மாத கணக்கில் எவ்வளோ எவ்வளோ வாட்ச் அவர் வந்திருக்குங்கிறத நம்ம ஒரு ஒரு மாதத்துக்கு வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் வச்சுக்கலாம். இல்லை லைஃப் டைம் வாட்ச் ஹவரும் வச்சுக்கலாம். அது உங்களோட பொறுத்து தான். இருபத்தெட்டு நாளைக்கு வச்சுக்கிறது தான் பெஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு நாளைக்கு இப்போ நூற்றி எண்பத்தி ஏழு வாட்ச் அவர் தான் எனக்கு வந்திருக்கு. இது இந்த நூற்றி எண்பத்தி ஏழு வாட்ச் அவர் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஷார்ட்ஸுக்கு வந்தது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்ஸ் இருபத்தி ரெண்டு மணி நேரம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் அப்படி கிடச்சிருக்கு. இது சா இந்த வாட்ச் ஹவர்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. நார்மலாக இருந்திருக்கு பார்த்தீங்களா, நார்மல் வீடியோ இதில் ஏழு மணி நேரம் கிடச்சிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் கிடச்சிருக்குது. இந்த வீடியோவுக்கு நாலு மணி நேரம் கிடச்சிருக்கு. இதை மாதிரி உள்ளது தான். இந்த இருபத்தெட்டு நாளைக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு வீடியோ தான் போட்டிருக்கிறேன். மூணு வீடியோவில் வந்திருக்கு. இந்த நார்மல் வீடியோவில் உங்களுக்கு வாட்ச் அவர் வந்திருக்கு. இதுதான் யார் யாருக்கு தெரியலங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இதையே வந்து மானிட்டேஷன் வாட்ச் அவர் பார்த்தீங்கன்னா இதில் மானிட்டேஷன் வாட்ச் அவர் கீழே எஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, கீழே இந்த லாஸ்ட்டில் எஸ் சிம்பிள் இருக்கு பாருங்கள். இதை தொட்டு தான் நீங்கள் மானிட்டேஷன் வாட்ச் அவர் பார்க்கணும். இதில் தான் உங்களுக்கு துல்லியமான மானிட்டேஷனுக்கு எவ்வளோ வாட்ச் அவர் வந்திருக்கு அப்படிங்கிறத காமிச்சிருப்பாங்க. இதில் பாருங்கள், இதில் எனக்கு வாட்ச் அவர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி எட்டு மணி நேரம் தான். இதோட தான் மானிட்டேஷன் வாட்ச் அவர். அது ஷார்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து அதில் காமிக்கும். ஒரிஜினல் வாட்ச் அவர் மானிட்டேஷனுக்கான வாட்ச் அவர் பார்த்தீங்கன்னா இந்த எண்பத்தெட்டு மணி நேரம் இதில் தான் மூவாயிரம் வரணும். இது ஆஃப் மானிட்டேஷனு. ஃபுல் மானிட்டேஷன் பார்த்தீங்கன்னா நாலாயிரம் மணி நேரம் வரணும். இதில் வந்து நாலாயிரம் மணி நேரம் வந்தால் தான் ஃபுல் மானிட்டேஷன் பண்ணலாம். இதுதான் வாட்ச் அவர் பார்க்குற பார்க்குறதுக்கான ஒரு சின்ன ஒரு விதிமுறைகள். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த சேனல் தான் பார்க்கணும் அவசியம் இல்லை. தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நீங்களே பக்கத்தில் யார் யாருக்கு சொல்லணுமோ அதை சொல்லிக் கொடுங்க. இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.